வணக்கம் நேயர்களே. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்திருக்கிற coolie படத்தோட அந்த படத்தோட விமர்சனத்தை இதில் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். அதாவது படம் ஆரம்பிக்கும் போதே விசாகப்பட்டினம் ஒரு துறைமுகத்தை காட்டுறாங்க. அந்த துறைமுகத்தில் ஒரு பதினாலாயிரம் கூலிகள் வேலை பார்க்குற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து அந்த அந்த துறைமுகத்தை வந்து nagarjuna அவர் வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் அந்த துறைமுகத்தை தன் கைவசம் வச்சிருக்காரு. அவருக்கு கீழே வந்து சௌமின் ஜாகிர் அவர் வந்து எட்டு வருஷமா அவர்கிட்ட ஒரு அடியாள் மாதிரி அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பதினாலாயிரம் கூலியில யாரோ ஒரு சிலர் வந்து போலீஸ் ஆட்கள் உள்ள இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து சௌமியனுக்கு தெரியுது. அது தெரிஞ்ச உடனே அது யாரு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அவ்வளோ கூலிகள் மத்தியில் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை, தூக்கு தண்டனை மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் மெல்ல மெல்ல அப்படியே நகர்ந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரஜினிகாந்த் அவருடைய இன்ட்ரடக்ஷன் வந்து ஒரு மேன்சன் நடத்துகிறாரு. தேவாங்கிற மேன்சனில் அவர் தான் நடத்துகிறாரு. அந்த மேன்சனில் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. அதில் அதில் முக்கியமான கட்டுப்பாடு என்னன்னா யாருமே அதில் மது அருந்தக்கூடாது. மது அருந்தாதவர்கள் தான் அந்த அங்கே தங்குறதுக்கு அறை கொடுப்பாங்க குறைந்த வாடகையில். அதனால நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. மேன்சன் டே அப்படின்னு ஒரு டே கொண்டாடுவாங்க. அந்த மேன்சன் டே கொண்டாடும் போது பிரியாணி எல்லாம் தயாராகிட்டு பசங்க வந்து மது குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு அந்த மேசனுடைய வார்டன்ட்ட சொல்றதுக்காக போவாங்க. என்னன்னா அன்னைக்கு மேன்சன் டேங்கிறதுக்காக பிரியாணி போடுறாங்கங்கிறாங்க. ஆனால் ஆனால் அவங்க சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வார்டனுக்கு கீழே இருக்கிறவர் சொல்றாரு, பிரியாணிலாம் தயாராக இருக்கு, பசங்களும் தயாராக இருக்காங்க, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சரக்கு சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் rajini அப்பதான் அங்கே கறி வெட்டிட்டு இருப்பார். இதுலேயே ஒரு நமக்கு ஒரு ஒரு நெருடல் ஏற்படுது. அதுக்கப்புறம் அவருடைய நண்பர் சத்யராஜ், சத்யராஜ் வந்து ரஜினியோடைய பழைய நண்பர். திடீர்னு அவர் இறந்துடுறாரு அப்படின்னு செய்தி அவருக்கு கிடைக்குது. கிடைச்ச உடனே நேரா அவரை பார்க்க, அவருடைய அந்த நல்ல அடக்கத்துக்காக அவரை பார்க்கறதுக்காக போறாரு, மரியாதை செய்யறதுக்காக போறாரு. அங்க போற இடத்துல சத்யராஜுடைய மகள் சுருதிகாசன் இவர் போய் மலர மலர் வளையம் வைப்பாரு. வச்ச உடனே அவங்க சுருதிகாசன் எந்திரிச்சு வந்து, உங்களை யாருங்க வர சொன்னது, முதல்ல வெளியே போங்க, போங்க வெளியே அப்படின்னு அவரை மிரட்டுவாங்க.
மிரட்டினோன்னா அவர் rajini வெளியே வந்துடுவார், வெளியே வந்து உட்கார்ந்துருப்பாரு. சரி, ரஜினிகாந்துக்கும் சத்யராஜுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் நண்பருங்கிறாங்க, அவங்களுடைய பொண்ணு வந்து நீங்க வெளியே போங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்போ ஏதோ ஒரு பேக்ரவுண்டு சம்பவம் அப்பாவுக்கும் அவருக்கும் ஏதோ இருக்கு அப்படிதான் நமக்கு என்ன தோணுது. nagarjuna அவர் தான் அந்த படத்துல மெயின் வில்லன். அவர் வந்து இந்த படத்துல மிகவும் அற்புதமான நடிப்பை காமிச்சிருக்காரு. ஒரு ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெரிய தாதா, தாதா எப்படி இருப்பாங்க, அந்த தாதாக்குரிய அந்த கொடூரத்தன்மை எல்லாமே அவர்கிட்ட எல்லாமே எப்படி இருக்கும். கட்டளையிடக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு. அவருக்கு கீழே எல்லாம் வேலை செய்யறது பூரா சோபின் தான். சோபினை காட்டும் போது உண்மையிலே எல்லாத்துக்கும் ஒரு பயம்தான் வருது. ஆள் குள்ளமா இருந்தா கூட அவருடைய செய்கைகள் ஒவ்வொன்றும் வந்து மிரட்டுற விதமா இருக்கு. அது எதிரிகளை வந்து ஒரு மிரட்டுவதா இருக்கட்டும், ஆஹ் அதாவது எதிரிகளை எப்படி துன்புறுத்தணுங்கிறதா இருக்கட்டும், ஒரு கடுமையான வில்லன்கிறத அந்த படத்துல வந்து சௌமின் ரொம்ப அருமையாக நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா அவர் பார்த்தாலே என்ன நடக்கும், என்ன செய்ய போறாரு, என்ன நடத்த, யாரை அடிக்க போறாரு, யாரை கொலை பண்ண போறாரு அப்படிங்கிறதான் நான் எல்லாத்துக்கும் நம்ம தோணும் அவர் பார்த்த உடனே. அப்படிதான் இருக்கு. இதுக்கிடையில சத்யராஜ் அவர் வந்து ஒரு பிளாஷ்பேக் கதையை காமிக்கும் போது அவர் ஒரு விஞ்ஞானி மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணி என்ன கண்டுபிடிக்காருன்னா ஒரு சேரை கண்டுபிடிக்காரு. அந்த சேர்ல வந்து அவர் எதுக்காக கண்டுபிடிக்கிறாருன்னா, இறந்த மிருகங்களை அதுல வச்சா அப்படி சாம்பலாகி போயிருது. அந்த நோக்கத்துக்காக அதை சேரை கண்டுபிடிச்சி அதை வந்து வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக கொண்டு வரும்போது அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அவருடைய முயற்சி தோல்வி அடைஞ்சிருது. ஆனா இதை கேள்விப்பட்ட nagarjuna அவருடைய கூட்டம் வந்து அவரை பயன்படுத்துறாங்க. இந்த சேரை எங்களுக்கு எனக்கு எங்களுக்காக நீ வந்து எங்களுக்கு செயலாக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை பணத்தாசை காட்டி அவரை மிரட்டி அவரை கொண்டு போறாங்க. கொண்டு போய் அந்த சேரை அவங்க வைக்கிறாங்க. அவங்க அதை எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா, துறைமுகத்துல அந்த பதினாலாயிரம் கூலி இருக்காங்க இல்லையா, அதுல யாராவது இவங்களை யாராவது எதிர்த்தாலோ ஏதாவது தவறா பேசினாலோ போலீஸோட தொடர்பு இருக்கிறவங்கள கொலை பண்ணி அந்த உடம்பை டிஸ்போஸ் பண்றதுக்காக அந்த சேரை அவங்க வாங்கிட்டு போறாங்க. அப்படிதான் காட்டுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சத்யராஜுக்கு அப்புறம் அந்த சேர் வந்து செயல் இல்லாம இருக்கும்போது ஆஹ் nagarjuna வந்து அந்த அவங்களுடைய மகள் சுருதியை கூட்டு வராங்க. ஏன்னா சுருதி வந்து ரெண்டு மூணு இடத்துல அவங்களுக்கு கூட இருந்து ஆப்ரேட் பண்ணும் போது அப்போ அவங்களுக்கு அது தெரியும் அப்படிங்கிறதுக்காக சுருதிகாசனை கூட்டு வராங்க. சுருதிகாசன் வரும்போது கூட ரஜினியும் வர்றாரு. வந்து பல உடல்களை வரிசையா சுருதிகாசன் அந்த அந்த பாடியை டிஸ்போஸ் பண்றாரு, சாம்பலாக்குறாரு. இல்ல, ஒரு பதினாலாயிரம் கூலி இருக்கக்கூடிய இடத்துல, மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க இடத்துல இத்தனை பேரை அவருக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு என்ன தோணுது? இத்தனை பாடியை கொண்டு வராங்களே கொண்டு வராங்களேன்னு. அவங்க வந்து மனிதனுடைய ஆர்கன்ஸ், அதாவது இதயம், கல்லீரல், நுரையீரல் இந்த மாதிரி முக்கியமான உறுப்புகளை திருடி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. அதை காட்ட சொல்றாங்க. ஒருவேளை அந்த ஆர்கன்ஸை எடுத்த உடல்களை கொண்டு வந்து அதில் எரிக்கிறாங்களா, இல்லை இவங்களுக்கு துறைமுகத்தில் இவங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களை கொண்டு எரிக்கிறாங்களாங்கிறது நமக்கு சந்தேகம் வருது. அதை வந்து லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் வந்து ரக்ஷிதா நடிச்சிருக்காங்க. ரக்ஷிதா வந்து நம்ம nagarjuna பையனை காதலிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப உயிருக்குயிராக காதலிக்கிறாங்க. இந்த விஷயம் nagarjuna வுக்கு தெரிஞ்சா அப்பா நம்ம மேல கோவப்பட்டுருவார், ஏதாவது செஞ்சிருவாருங்கிறதுக்காக அப்பாட்ட மறைச்சிட்டு rajini மூலமா அந்த கருத்தை அவங்க அப்பாவுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நினைக்கும் போது அப்பதான் அந்த ரக்ஷிதா யாரு அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளியே கொண்டு வராங்க. இந்த ரக்ஷிதா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லி அதில் காட்டுறாங்க. ஆனால் நம்ம ஆரம்பத்தில் காட்டும் போது ஒரு நல்ல பொண்ணா ஒரு க ஒரு லவ்வராக வரும்போது ரொம்ப அருமையாக அழகா அழகா இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கொடூரமான முகம் தெரியும் போது அவங்களுடைய நடிப்பு சும்மா ரொம்ப அபாரம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஸ்ருதிஹாசன் எல்லா படத்துலையும் கொஞ்சம் கவர்ச்சி காட்டி கவர்ச்சியாக நடிக்கக்கூடிய ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா ஒரு குணச்சித்திர வேடத்தில் நடிக்கிற மாதிரி மிகவும் அழகாக அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்னு. ஏன்னா நம்ம கமலஹாசனுடைய பொண்ணு கொஞ்சம் சோடை போவாங்களா, மிக அழகாக அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு வேடம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கொடுத்த வேடத்தை அருமையாக பயன்படுத்தியிருக்காங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் எப்படி இருப்பார், சத்யராஜ் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குங்கிறத அந்த அந்த காட்சிகளில் நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. நல்லா காமிச்சிருக்காங்க. உபேந்திரா உபேந்திரா அந்த படத்துல எதுக்காக வராரு எதுக்காக போறாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ரஜினியுடைய நண்பர், அவங்க கூலியா இருந்திருக்காங்க. அந்த மேன்ஷன்லாம் தங்கியிருக்காரு. ஆரம்பத்தில் போகும்போது ஒரு மூணு பசங்க அந்த மேன்ஷனில் நுழையும் போது அந்த ரூமை கிடக்கும் போது, ஏய் பேசாதீங்க, அந்த ரூமை கிடக்கு என்னென்னு எதுவும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது அந்த மாதிரி பசங்களை மிரட்டுவாங்க. அப்போ நம்ம உள்ளே யாரோ இருக்காங்க போல தெரியுது, காட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடந்து போவோம். அதுக்கப்புறம் சுத்தமாக அதை மறந்துடுவோம். அந்த ரூமில் யார் இருக்காங்கன்னு நமக்கு நினைவே வராது. கடைசி காட்சியில தான் அந்த மேன்சனை அடித்து நொறுக்க வரும்போது தான் ரஜினிகாந்த் உசில் அடித்தவொன்னே அந்த ரூம்ல இருந்து வெளியே வருவார். அப்போதான் ஓஹோ, இந்த முதல்ல ரூம்ல ஒருத்தர் காமிச்சாங்களே இவர் தான் இருந்தாரா உபேந்திரா அப்படின்னு நமக்கு என்ன தோணுது. உபேந்திராவுக்கும் பெரிய நடிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு ஒன்றும் இல்லை. எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர். அவர் அந்த படத்துல வந்து சும்மா ஏதோ பொம்மை மாதிரி வராரு, ஒரு ஃபைட் பண்றாரு, நல்லா சிறப்பான ஒரு சண்டை காட்சி நடிச்சிருக்காரு rajini கூட. rajini நடந்துட்டு இருக்கும்போது தோளில் கை வைப்பார், உடனே அவரை கை கையெடுத்து ஒரு முத்தம் கொடுப்பாரு. அது கொஞ்சம் ரசிக்கும்படியாக இருக்கும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வருவார், அவ்வளோதான். அவருடைய நடிப்பே அப்படிதான், அதோட முடிஞ்சுது. அதுக்கடுத்தது aamirkhan. aamirkhan கடைசியில் படம் முடிய போகிற நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வருவார். ஒரு கௌரவ தோற்றம் தான், வேற ஒன்றும் பெருசாக இல்லை. ஹெலிகாப்டரில் வருவார், ஒரு ஐந்தாறு நாய்களோட இறங்கி வருவார். ஒரு டவுசர் போட்டு ஒரு பனியன் போட்டு தான் அவருடைய கேரக்டர். மீசையை முறுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக டாட்டூ போட்டு பார்த்தா வில்ல மாதிரி தெரியல, கையில் கன்னு கன்னு வச்சுட்டு வருவார். வந்த உடனே ஒரு அவ்வளோ பேர் ஷூட் பண்ணுவார். அவங்க யார், எதுக்காக ஷூட் பண்ணுறாருங்கிறது தெரியாது. அதில் ஒரு சின்ன ஒரு குழப்பம் வரும். அதுக்கப்புறம் ரஜினிகாந்தை பார்த்த உடனே நீ பழைய தேவா தானே அப்படின்னு கடைசியில் வரும். கடைசியில் எதில் போய் முடியும்னா அவங்க அடிக்கிற கூலி அடிக்கிற பீடியை வாங்கி இவர் அடிப்பார். அந்த பீடிக்காக ஒரு விளம்பரப்படுத்துன மாதிரி அந்த படம் அமைஞ்சிருக்கு அவருடைய கேரக்டர். மற்றபடி அதில் aamirkhan உக்கு வந்து ஒரு மிரட்டலான ஒரு நடிப்போ ஒரு வெளிப்படுத்துகிற இதோ இல்லை. இப்படி பலதரப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க லோகேஷ் கனகராஜ். ஆனால் எந்த கேரக்டருமே யாருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு கேரக்டர் மாதிரி தெரியல. இதில் முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தா nagarjuna, சௌமின் இந்த ரெண்டு பேரை தான் நம்ம பேச முடியும். மீது உபேந்திராவாக இருக்கட்டும், aamirkhanஆக இருக்கட்டும், சத்யராஜ் கூட அவ்வளோ ஒன்றும் பெரும் பிரம்மாண்டமாக ஒன்றும் நடிக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய காட்சிகள்லாம் ஒன்றும் அமைக்கலை. rajini rajini கேட்க வேண்டாம். இல்லை, rajini யை வந்து அந்த இசை வெளியீட்டுலவே சொன்னார். நடனம் நடக்கும்போது நான் சொல்லிட்டேன், எப்பா இது வந்து பழைய வண்டி, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அங்கங்கே கலண்டு போய் கிடக்கு, அதனால எனக்கு கடினமான மூமெண்ட்ஸ்லாம் எனக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இசை வெளியீட்டுல பேசினார். ஆனால் உண்மையிலே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா rajini யை வந்து டான்ஸ் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், rajini டான்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக நல்லா ரசிக்கும்படியாக உடல் அசைவுகள் இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நின்ன இடத்துலேயே நின்று உடம்பை ஷேக் பண்ணுவார், லைட்டாக நடப்பார், பண்ணுவார். அதை தவிர வேற நடன மூமெண்ட்ஸ் அவர்கிட்ட இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம படத்தை போய் பார்க்கும்போது அதாவது முதல் பாகம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போன மாதிரி தெரிஞ்சுது, கொஞ்சம் மெல்ல போச்சு. இரண்டாம் பாகம் கொஞ்சம் பரவாயில்ல, nagarjuna ஃபுல்லாக முழுக்க முழுக்க வர்றாரு. இந்த படத்தில் இட இடைவெளிக்கு பிறகும் கதாநாயகன் நாகார்ஜுனாவுடைய, அதாவது ரஜினிகாந்தா நாகார்ஜுனாவா அப்படிங்கிற பார்க்கும்போது இரண்டு பேரும் அதில் போட்டி போட்டு நடிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும். அதில் வந்து நாகார்ஜுனாவுடைய நடிப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இதில் முதல்ல வந்து அந்த வாட்சை கடத்துகிற மாதிரி சில சீன்ஸ்லாம் காட்டுவாங்க. இது வாட்சி யார் கடத்திட்டு கொண்டு போகிறா, எங்கே கொண்டு போகிறாங்க, யார் வாங்கிட்டு போகிறாங்கிறது எதுவுமே தெரியாது. அதாவது கண்டெய்னரில் வரும் போவோம் தான் காட்டுறாங்களே தவிர அந்த பேக்ரவுண்டில் இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா rajini இந்த படத்தில் வந்து ஒரு பொம்மை மாதிரி வாராரு, அப்படி போகிறாரு. ஒரு வயசு எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. அதனால் இந்த படத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு மிகவா லேசாக வந்துட்டு போகிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பழைய இதுக்கு முன்னாலே ஹிந்தியில் உள்ள அமிதாப் பச்சன் படத்தில் பார்த்தீங்கன்னா அமிதாப்புடைய கேரக்டர் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவரு வயசாயிடுச்சு, அவருடைய கேரக்டர் எல்லாம் ஒரு ரூமில் உட்காந்து அங்கேயே உட்காந்து ஆக்ஷன் பண்ணுற மாதிரி தான், உட்காந்துட்டே பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் rajiniக்கு rajini ஃபைட்லாம் பண்ணுறாரு. மொத்தத்தில் coolie வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல பிரம்மாண்டமாக எடுபடும். ஆனால் பொதுமக்கள் பார்க்கும்போது அந்த படம் வந்து அவ்வளவா ஒன்று பேசப்படுற மாதிரி இல்லை. ஏதோ வர்றோம் ஒரு தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் படத்தை பார்த்துட்டு வெளியே வர்றாங்க, தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. நம்மளும் பார்த்தோம், நமக்கும் அப்படிதான் தோணுது.
லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் கொஞ்சம் அந்த படத்துல கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் காட்சிகளை புகுத்து தேவையில்லாத காட்சிகளை நீக்கி அந்த நாலு க முக்கியமான கதாபாத்திரங்களுக்கு கொஞ்சம் வலு சேர்த்திருந்தாருன்னா படம் இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக போயிருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் நட்டம் இல்லை. சன் பிக்சர்ஸ் முந்நூற்றம்பது கோடி ரூபாயில் செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் ஒரே நாளில் சரியான வசூலை அந்த படம் பெற்றிருக்கு. இன்னும் போக போக இன்னும் இப்படியும் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலாக அந்த படம் வசூல் சாதனை படைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலவிட்டு இருக்கு. நிச்சயமா இருக்கும். இது இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு பல மில்லியன் கணக்காக படம் சேல்ஸ் ஆகிருக்கு. இதே மாதிரி அதாவது படம் எடுத்தவங்களுக்கு தோல்வி இல்லை, படம் நடித்தவங்களுக்கும் இது இல்லை. மக்களாகிய படம் பார்க்குற நமக்கு தான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. rajini படம் இப்படி ஒரு படம் வந்திருக்கே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் தான் மனசுக்குள்ள இருக்கு. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.